அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதி கண்ட பெண்மணியை விட தந்தை பெரியார் கண்ட பெண்மணிகள் கொள்கை வீராங்கனைகளை தமிழ்நாடெங்கும் கண்டெடுத்து அவர்களை பார்த்து இந்த கொள்கை வேந்தல்களை இந்த நாட்டிற்கு, தமிழ் நாட்டிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று திராவிட கழகத்தினுடைய தொழில்நுட்ப செயலாளர் ஐயா வில்வம் அவர்கள் அந்த பெரும் பணியை எடுத்துக்கொண்டு அதை நூலாக வெளியிட்டு தமிழகம் எங்கும் இன்றைக்கு பவனி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த விழாவை நம்மளுடைய வால்டர் ஐயா அவர்கள், வால்டர் அவர்கள் இந்த விழாவை அந்த அருகில் உள்ள மாவட்டத்தில் உள்ள கொள்கை வீராங்கனைகளுக்கு பாராட்டுதலையும் அவர்களை சிறப்பு செய்கின்ற வர்ணத்திலே இந்த விழா நடைபெறுகின்றது. இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி கொடுக்க ஐயா ஆல்பர்ட் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
வரவேற்புரை லால்குடி மாவட்ட துணைத் தலைவர் ஐயா சித்தார்த்தன் அவர்கள் வரப்புரை வழங்குவார்.
வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. சுயமரியாதை வீராங்கனைகளுக்கு பாராட்டுகின்ற வகையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வைத்துக் கொண்டிருக்க எங்களுடைய அன்பிற்குரிய வழிகாட்டி ஐயா மானமிகு ஆல்பர்ட் அவர்களையும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிட இயக்க குடும்ப உறவுகள் அனைவரையும் வருக வருக என்று லால்குடி மாவட்டத்தின் கழகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். அதே போல இந்த நிகழ்வு என்பது ஏதோ எப்பொழுதும் நடக்கிற நிகழ்வு போன்ற அல்ல. தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு எத்தனையோ இழிமொழிகளையும் வசவுகளையும் பலவிதமான போராட்டங்களை எல்லாம் சந்தித்து வாழ்க்கையிலே எத்தனையோ தடைக்கற்களை எல்லாம் தாண்டி நெருப்பாற்றில் நீந்து வந்த அருமை தாயா, எங்களுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய வழிகாட்டியாக விளங்கக்கூடிய சுயமரியாதை வீராங்கனைகளுக்கு இன்றைக்கு இந்த பாராட்டு விழா. சாதாரணமாக இன்றைக்கு சுகபோகமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்றால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வீராங்கனைகள் எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவித்திருக்கிறார்கள். ஐயாவுடைய ஆணைக்கு கட்பட்டு ஊரிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், கிராமத்திலே எந்த அளவுக்கு நம்மை பார்த்து இயேசுவர்கள் எத்தனை பேர், எத்தனையோ தடைக்கற்கள் சொல்ல வேண்டுமானால் எத்தனையோ நிகழ்வுகளை சொல்லலாம். அதையெல்லாம் தாண்டி இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரியாரின் பெருந்தொண்டர்களாக வீராங்கனைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்றைக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருகவென வரவேற்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்க எங்களுடைய மாநில துணை பொதுச் செயலர் ஐயா மானமிகு ஜெயக்குமார் அவர்களையும் இந்த வீராங்கனைகளை எல்லாம் தொடர்ந்து பயணித்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக வடித்து இந்த தமிழகம் அறிய வேண்டும், நாம் எல்லாம் அவர்களுடைய தியாகத்தை அவருடைய போராட்டங்களை நாம் அறிய வேண்டும் என்று தொகுத்து வழங்கி ஒரு புத்தகமாக மன்னார்குடியிலே வெளியிட்டாலும் கூட இன்றைக்கு லால்குடியிலே அந்த புத்தகத்தை வெளியிடுகின்ற நோக்கத்தோடு இங்கு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மரியாதைக்கு மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஐயா VC வில்வம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து எங்களுக்கெல்லாம் தோழமையோடு எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட தலைவர் ஐயா மாண்புமிகு வால்டேர் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருந்து ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற அம்மா மாணமிகு குழந்தை தெரசா அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய தாம்பரம் மாவட்ட கழகத்தினுடைய நகர பொருளாளர் ஐயா மாணமிகு மோகன்ராஜ் அவர்களே மற்றும் ஏனைய நம்முடைய திராவிட இயக்க குடும்ப உறவுகளே, உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக தலைமை உரை நம்முடைய ஐயா மாணமிகு ஆல்பர்ட் ஐயா அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் ஐயா வால்டர் அவர்களே, மாவட்ட செயலாளர் அங்கமுத்து அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் சித்தார்த்தன் அவர்களே, இங்கே சிறப்பாக வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைமை கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா தஞ்சை ஜெயக்குமார் அவர்களே, இங்கே வீராங்கனையை வாழ்த்துரை வழங்குவதற்கு வந்திருக்கக்கூடிய அம்மா பெரியார் மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வர் அம்மா செந்தாமரை அவர்களே, இங்கே வீராங்கனையை பற்றி வீடு வீடாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றி இருந்து பேட்டி எடுத்து அதை புத்தகமாக வடித்திருக்கக்கூடிய ஐயா விசி வில்வம் தொழில்நுட்ப செயலாளர் வில்வம் அவர்களே, இந்த மாவட்ட தலைவர் வால்டர் அவர்கள் வளர்ச்சி அடைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய சிறப்பு வாய்ந்த ஐயா ஆடிட்டர் மோகன் அவர்களே, ஐயா லோகநாதன் அவர்களே, ஐயா முரளி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி
கிருஷ்ணமூர்த்தி, குமரப்பா, நாச்சியப்பன்.
நாட்டு குமரப்பா ஐயா குமரப்பா ஓனர் நாச்சியப்பன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் மிக மிக உற்சாகமாக தானே எப்படியாவது செய்து விட வேண்டும் என்று ஒரு உணர்வு பெற்று ஏற்பட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர் இந்த அளவுக்கு செய்வதற்கு காரணம் அதை பற்றி எல்லாம் கூட நான் ஒரு சில வார்த்தை கூறலாம் என்று எண்ணுகின்றேன். ஐயா அவர்கள் கழகத்தை உருவாக்குவதற்காக பாடுபட்டவர் ஈசா ராவணன் அவர்கள், அவருடைய தந்தை. அவர் சாதாரண ஒரு தையல் கடை வச்சிருக்கிற தொழிலாளி. வாழ்க்கையிலே உழைப்பு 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 என்று உணவுகளை எல்லாம் எதிர்பார்க்காமல் சுற்றி கொண்டே இருப்பார். ஒரு வளர்ச்சி வந்த பிறகு இந்த இடத்தை கட்ட வேண்டும் என்பதற்காக ஐயா வாழ்க்கை மூலமாக ஏற்பாடு செய்தார். வாழ்க்கை பற்றி சொல்வதனால் குழந்தை முன்னால் ஐயா வாழ்க்கை அவர்கள் சாதாரணமா ஒரு சைக்கிள்ல 2 மூட்டை நெல்லை வைத்துக் கொண்டு இங்கிருந்து திருச்சி சந்தைப்பேட்டைக்கு சென்று உழைக்க அவருடைய வளர்ச்சி ஊரெல்லாம் டிவி போட்டு காட்டுவார். அந்த அளவுக்கு எளிமையாக இருந்து வளர்ந்தார். இந்த வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் நான் முதலே குறிப்பிட்டது போல ஐயா வால்டர் அவர்கள், மோகன் அவர்கள், தோழர் அவர்கள், நாச்சியப்பன் அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எல்லாம் அடிப்படை காரணம். அதோடு இங்கே சிறப்பாக உங்களிடத்திலே கழக சொற்பொழிவாற்ற வந்திருக்கக்கூடிய மாணவி நர்மதா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
அவர்களை பற்றி சொல்ல வேண்டியது நான் இறுதியாக சொல்லலாம், இருந்தாலும் கூட ஆரம்பத்திலே அதை கூறிவிடுகின்றேன். லால்குடி ஒரு நாற்றங்கால் கழகத்திற்கு. இங்கிருந்து பலர் வெளியிலே சென்றுதான் கட்சியை வளர்த்திருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கு திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த பேச்சாளியாகவும் இருக்கக்கூடிய சேவை மதிவரணி அவர்கள் லால்குடியிலிருந்துதான் பிரச்சாரத்தை தொடங்கினார். ஐயா வால்பாறை அவர்கள் மூலமாக ஒரு நாளைக்கு 3 கூட்டங்கள் லால்குடி பகுதியில் பூராவும் சுற்றி சுற்றி அடைந்து பேச்சாளராக வளர்த்தோம். அவர் இன்றைக்கு திராவிட கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அளவுக்கு இருக்கிறார். அதே போல அம்மா நர்மதா அவர்களை ஏற்கனவே 2 கூட்டம் நடத்தி இருக்கின்றோம். லால்குடியில் பெருவளக்குடியில் நடத்தி இருக்கின்றோம். அவர்களும் வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக திராவிட கழகத்தின் பெரிய பதவிக்கு அவர்கள் வருவார்கள் வாழ்த்தி, அதை தொடர்ந்து இந்த விருதாங்கனைகளெல்லாம் உருவாவதற்கு காரணமாக இருப்பது திராவிட கழகம். அதை பற்றி லால்குடி பகுதியை நான் எப்படி நாட்டாக இருக்கின்றது என்பதற்கு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி முடிக்க காரணம். தந்தை பெரியார் அவர்கள் திராவிட கழகம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக சுயமரியாதை இயக்கம். அப்பொழுது நீதி கட்சியை சேர்ந்த பெருவளநல்லூர் துரைசாமி ரெட்டியார் அவர்களை தொடர்பு கொண்டு கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது துரைசாமி ரெட்டியார் அவர்கள் பூவாளூரிலே சிவகோயிலே கூட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து பெரியார் அழைத்திருந்தார். தந்தை பெரியார் அவர்கள் லால்குடி வரையில் புகைவெட்டியிலிருந்து இங்கிருந்து ஒத்தமாட்டு வண்டியிலே ஏறி கூட்டத்துக்கு சென்று விட்டார்கள். ஏராளமான கூட்டம். பொதுமக்களை விட போலீஸ் கூட்டம் தான் அங்கே அதிகம். கிரவுண்ட் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு இருந்தது. அந்த காலகட்டத்தில் பார்ப்பனர்களும் காங்கிரஸ்காரர்களும் 144 தடை உத்தரவு பெரியார் பேசுவதற்கு வாங்கிவிட்டார்கள். ஆனால் நீதி கட்சியிலே சிறப்பாக இருந்த துரைசாமி அவர்கள் இதை அறிந்தவுடன் உடனடியாக கூட்டத்திற்கு ஏற்பாடு பண்ணுவதற்கு அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி சிவகோயில் பூவானூர் சிவகோயில் நடப்பதற்கு பதிலாக பக்கத்தில் இருக்கின்ற ஆணையத்தின் வீதியிலே பெரியார் பேசுவார் என்று அனுமதி வாங்கிவிட்டார். அங்கே பெரியார் பேசுவார். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கூட்டத்திலே பேச்சை கேட்க வந்தார்கள் லால்குடியாரர்கள்.
இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் பெரியாரிடத்தில் கூறி சொல்லி, நீங்கள் எங்க ஊரில் லால்குடியில் வந்து பேச வேண்டும் என்று பெரியார் அழைத்தார்கள். அப்படி அழைக்கப்பட்டவர்கள் யார் என்றால் லால்குடியை சேர்ந்த முத்துக்கண்ணு செட்டியார், பரமசிவன் செட்டியார் அவர்களை சேர்ந்த 15 பேர்கள் அங்கே கொடியேற்றிருக்கார்கள். அவர்களை பெரியார் அவர்கள் மாட்டு வண்டியை அழைத்து கொண்டு பின்னாலேயே நடந்து வந்து அடுத்த நாள் கூட்டத்தை ஏற்பாடு செய்து பெரியார் இங்கே லால்குடியில் முதல் முதல் 1927 கூட்டம் நடத்தினார். அப்பொழுது திராவிட கழகம் இல்லை. திராவிட கழகம் 44 தான் ஆரம்பிக்கப்பட்டது. திராவிட கழகம் 44 ஆரம்பித்த பொழுது இந்த லால்குடியில் பலருக்கு தெரியும், ஒத்தருபா அங்கமுத்து அவர்தான் திராவிட கழகத்தினுடைய முதல் உறுப்பினர். அன்றைக்கு ஒத்தருபா அங்கமுத்து திராவிட கழகமாக இருக்கும் பொழுது வட்ட தலைவர், வட்டம் என்றால் அப்பொழுதெல்லாம் ஒன்றிய அளவில் லால்குடி, புள்ளம்பாடி எல்லாம் சேர்ந்து பெயர். அந்த வட்ட தலைவராக இருந்தவர் திருமங்கலத்தை சேர்ந்த வீரமுத்து என்கிற வீராசாமி. ஆக திறம்படையாக லால்குடி பகுதியை கட்சியை வளர்த்திருந்தார்கள். 1946 ஒத்தரபா அங்கமுத்துவம் அந்த வீரமுத்துவம் இரண்டு பேரும் கருப்பு சட்டை மாநாட்டுக்கு மதுரையை சென்றார்கள். அங்கே காளிகளால் நடத்தப்பட்ட பொழுது சட்டையெல்லாம் கலந்து தூக்கி எறிந்து விட்டு வெறும் அன்றையாரோடு நடந்து வந்தார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே இங்கே வந்திருந்தார்கள். ஒரு மிக சுருக்கமாக சொல்வது, அப்பொழுது லால்குடியில் பிச்சை அப்பாவு என்று ஒருவர் இருந்தார். இங்கே சத்தியமூர்த்தி பவன் இருக்கிறதே, அந்த இடத்துல ஒரு ஓவர் டேங்க் தண்ணி சப்ளை பண்ற இடம். அந்த இடத்துல ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருந்தார் அப்பா. அவருக்கு என்ன வேலைன்னா, அந்த பெட்டி கடைக்கு முன்னால போர்டு எழுதி வைப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, காலையில இங்கேருந்து கொள்ளிடத்துக்கு குளிக்க போவார். திராவிட கழக கொடியை தோல்ல வச்சுக்கிட்டே போவார். அங்க குளிச்சு விட்டு அங்கே இருந்து அந்த கொடியோடு வருவார். இங்க வந்து பெட்டி கடையில பெரியாருடைய பொன்மொழிகளை எழுதி போடுவார். இப்படி இந்த கட்சி வளர்ந்தது. இன்னும் 1929 49 திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்தது. அந்த சமயத்தில் லால்குடி பகுதியில் ஏராளமாக திராவிட கழக தோழர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே அந்த வீரமுத்தை பிடித்தோ ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே வளரும் என்பதற்காக யாரை அனுப்புவது என்று அண்ணா நெடுஞ்செழியனை அனுப்பினார். நெடுஞ்செழியன் திருமங்கலத்திலே ஒரு வாரம் தங்கியிருந்து வீரமுத்தை எப்படியாவது திராவிட திமுக கூட்டிட்டு போகணும்னு ஏற்பாடு பண்ணார். ஆனால் வீரமுத்து மசியவில்லை. அந்த நேரத்தில் தான் நான் எப்படி அண்ணாவிட வெறுங்கையோடு போவேன், யாருமே இல்லை என்று எப்படி சொல்லுவேன் என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு இளைஞராக இருந்த அன்பில் தர்மலிங்கத்தை வீரமுத்து காட்டி அதோ ஒரு இளைஞர் இருக்கிறார், அவரை திமுக கூட்டிட்டு போனார். ஆக அந்த வரலாறு அப்படி அந்த அளவுக்கு அவங்க போகக்கூடிய அளவுக்கு இங்கே நாட்டங்களாக இருக்கக்கூடிய திராவிட கழகம் எப்படி வளர்ந்தது என்று பார்ப்போமேயானால் அதற்கு பின்னணியில் இப்பொழுது வீராங்கனைகளாக இருந்தாலும் கூட கழக தோழர்கள் இங்கே எப்படி இருந்தார்கள் என்பதை ஒரு சுருக்கமாக நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஐயா, புள்ளம்பாடி ஒன்றியத்தில் இந்த வரலாறுகளில் பிரான்சிஸ் புள்ளம்பாடியில், அதே போல கள்ளக்குடியில் பொன்னுச்சாமி, கள்ளக்குடியில் துரைசாமி, துரைசாமி என்ற பொன்னுச்சாமியை கூட தெரியும் பலருக்கு, துரைசாமியை பலருக்கு தெரியாது. அவர் திருச்சியிலே சிங்காரத்தோப்பு வீதிக்கு முன்னால உள்ளே நுழையிற அந்த மூலையில செல்வம் அழகு நிலையம் என்று ஒரு கடை வைத்திருந்தார். அந்த கடையில் தான் அன்பில் தர்மலிங்கம், இன்றைக்கு சிலையாக இருக்கிற TS Arunachalam, Kudanthai Joseph, MS Mani, Nagasamy அத்தனை பேரும் அந்த கடையில போய் எல்லா பேப்பரும் படிப்பாங்க. படிச்சு திருச்சி பகுதியில கட்சி வளர்ந்தது. அப்படிப்பட்ட துரைசாமி அவர் மலேசியாவிலிருந்து வந்து இங்கே கட்சியை வளர்த்தார். அதே போல சங்கேந்தி ராமசாமி அவர் வட்டத் தலைவராக இருந்தார். அதை தொடர்ந்து புள்ளம்பாடியிலே இப்பொழுது ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு, செல்வம், மறைந்த செல்வம், மறைந்த பேராசிரியர் வெற்றியழகன், அன்பரசனுடைய கூடுதல் மூலமாக புள்ளம்பாடியில் இருந்தார்கள். அதை தொடர்ந்து அங்கே பெருவளப்பூரிலே சாமிநாதன் அவர் தலைவராக இருக்கிறார். சாமிநாதன், வெங்கடாச்சலம், சிதம்பரம் போன்றவர்கள் சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள், கழகத்தை வளர்த்தார்கள். அதுக்கப்புறம் விடுதலை புலம், விடுதலை புலத்து தங்கவேலன், வனத்தையனுக்கு பிறகு அங்கே அம்மா ஆசிரியர், அதுக்கப்புறம் சின்னையன் ஆசிரியர் அங்கே இருந்தார்கள். இப்படி புள்ளம்பாடி ஒன்றியத்தை அவர்களெல்லாம் செய்தார்கள். இதை தாண்டி இங்கே வரும்போது செட்டியார் சொன்னேன், பரமசிவத்தை சொன்னேன். ஐயா தேவசாயம் இளைய தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயா தேவசாயம், முத்து செல்லியன், கிட்டு போன்ற கழகத்தோழர்கள் சிறப்பாக செய்தார். பக்கத்தில் இருக்கிற கூகூர்ல அப்பாவு, அவர் ஜில்லா போர்டு சூப்பரண்டு. அவருடைய அண்ணன் பையன் பீமநகரில் இருந்த தங்கராஜ் அவர், அதை தொடர்ந்து கே டி பாலசுந்தரம், பாப்பு இவர்கள் கூகூரில் இருந்தார். அது தொடர்ந்து பெரியவர்களிலே பத்திநாதன், மயில் ரங்கத்திலே கணேசன், கொக்கட்டக்குடியிலே மைனர், மேலவாடையிலே காட்ராசா, பாப்பு, அபிஷேகபுரத்திலே கணேசன் என்ற ஆசிரியர், அவர்களெல்லாம் இந்த கட்சியை வளர்த்தவர்கள். அவர்கள் இல்லாமல் லால்குடி பகுதியில் வளரும். ஏன் இதையெல்லாம் குறிப்பிடுகின்ற இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக லால்குடியில் கட்சி வளர வேண்டும். ஊருக்கு ஒரு ஊர் தொண்டாடுகிறார்கள். அதே போல புதுசோழ மங்கலத்திலே தனியாளன் அப்பாவு, நன்னி மங்கலத்திலே அங்கமுத்து புலம்பல் பெரியசாமி, மணக்கால் ஆங்கரையிலே இங்க லால்குடி எடுத்துக்கொண்டால் சலாம்பாயி, குட்டை மாணிக்கம், எஸ்ஐ மாரிமுத்து, சாணிக்கியசாமி போன்றவர்கள். அதே போல ஆங்கரை கோவிந்தராஜன், உலகநாதன், அதை தொடர்ந்து தீச்சட்டி ராமு, இவர்களெல்லாம் அங்கே தங்கராச ஆசிரியர், இவர்களெல்லாம் அங்கே கட்சியை வளர்த்தார். அதை தொடர்ந்து மாதுரையில் ஜெகநாதன், இந்த மாதுரை விட்டோம்னா நகரில் ஜோசப்பு, ஜோசப்பை தொடர்ந்து அங்கே ரத்தனம், திருமங்கலம், திருமங்கலத்திலே முதலே சொன்ன அந்த வீரமுத்து ஐயாவு, அவருடைய தம்பி ஐயாவு, அவரெல்லாம் உருவாக்குற சட்ட எதிர்ப்பு போராட்ட வீரர்கள் வந்திருக்கக்கூடிய மருதை பரமசிவம், இவர்களெல்லாம் அவர்களால் உருவாக்கப்பட்டது. பக்கத்தில் இருக்கக்கூடிய அகலங்கநல்லூருக்கு ஆறுமுகம், சண்முகம், பிச்சை, அதே பல்லவரத்தில் பிச்சை, இப்படி ஊருக்கு ஊர் இருந்தார். இந்த பூவானூரிலே போட்மயில் பொன்னம்பலனார், புலவர் போட்மயில் பொன்னம்பலனார், அவர் வந்து விடுதலை ஆசிரியராக இருந்தோம். அவர் மூலமாகத்தான் அங்கே திராவிடர்களும் ஆரம்பத்தில் உற்பத்தி ஆனது. அதை தொடர்ந்து நல்ல தம்பி, நல்ல தம்பியை தொடர்ந்து ராமலிங்கம், ஆகவே பூவாளூரிலே தொடர்ந்து கீழே வராடிக்கு போவதானால் ஐயா இங்கே வந்திருக்கக்கூடிய அன்புராஜாவினுடைய தாத்தா சங்கப்பிள்ளை, அவருடைய அப்பா வீரமணி, அவருக்கு உதவியாக இருந்த சிங்காரவேலு, முத்து, இவரெல்லாம் அங்கே இருந்தார். அதுக்கு அடுத்து செம்பள்ளியிலே மகாமுனி, திருமருதூரிலே பக்திசாமி, நகரிலே ஜோசப் ரத்தனா, கீழப்பெருங்காவூருடைய காத்தான் சங்கிலி, மேலப்பெருங்காவூருடைய தனிஸ்லாஸ், மேலவராடியிலே அத்தலைவர் ராஜகோபால், திருவேங்கடம், தமிழரசு, சங்கப்புள்ள, தனபால், அதை தாண்டி தாளக்குடியிலே தண்டாயுதம், வேம்படியான், மாரிமுத்து, பிச்சாண்டார் கோயிலிலே PV Ramachandran PVR, அவருக்கு உதவியாக இருந்த கலிய பெருமாள், தனக்கோட்டை, போலர் பிச்சை, நொச்சியத்திலே இங்கே வந்திருக்கக்கூடிய ஐயா பாலகுமரனுடைய தந்தை கோவிந்தராஜு, அதே போல பாச்சூரிலே அசோகனுடைய தந்தை லட்சுமண, படுக்காத்துறையில வந்து தர்மலிங்கம், அதை தொடர்ந்து சந்தானம், இப்படியாக இந்த பகுதியில் இருந்தார். அதற்கு மேற்கே போகுமேனால் கோட்டூர்ல ஏவரி சுந்தரம், அதை தொடர்ந்து சீனிவாசநல்லூரிலே SLP சாமி, சித்தூரிலே மாணிக்கம், தொட்டியத்திலே ராஜன், ராஜனை தொடர்ந்து பெருமாள், பாலசமுத்திரத்திலே சண்முகம் ஆசிரியர், பைபிள் சுப்பிரமணியம், அதை தாண்டி வேக்கநாயக்கன்பட்டி அதிலே வந்து முத்துசாமி, அதை தாண்டி மேட்டுப்பாளையத்திலே தன்னாசி கொண்டான், அதை தாண்டி நாகநல்லூர் கொல்லிமலை அடிவாரத்திலே நாகநல்லூர் ரெங்கசாமி, மாநாடி சித்தார்த்த, அதை தொடர்ந்து துறையூர்ல பார்க்க முடியும்னா தூமா பெரியசாமி, இங்கே மாவட்ட செயலாளர் இருந்தவர், தூப்போ அங்கமுத்து, அதே போல ஆனாண்டி, பழக்கடை முத்து, தஞ்சை பெரியார் முருகேசன், இவர்களெல்லாம் கட்சியை வளர்ச்சி. ஆகவே லால்குடி பகுதியிலே கட்சி சாதாரணமாக வளரவில்லை. ஊருக்கு ஊர் தொண்டர்கள் இருந்தார்கள். அந்த தொண்டர்கள் மூலமாக வளர்க்கப்பட்டது. அதுதான் தமிழ்நாடு பூராவும் பரவி இன்றைக்கு இங்கே இருந்து லால்குடி அங்கே திருச்சிக்கு சென்றார்கள். ஐயா, நான் முதலே நகரில் ஜோசப் சொன்னேன், திருச்சியிலே திருவெறும்பூர் பகுதியிலே ஜோசப் தான் அந்த பகுதியிலே வந்தார். அதே போல ராமதாஸ் இந்த கொடிக்காந்தரை சேர்ந்தவர். ரெண்டு பேர் தான் திருவெறும்பூர் பகுதியிலே திராவிட கழகத்தை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தார். அம்மா இங்கே வந்திருக்கக்கூடிய வீராங்கனைகள் என்று பார்ப்போமேயானால் அம்மா அரங்கநாயகி அம்மா அவர்கள் மாவட்ட மகளிர் அணி என்ற அடிப்படையில் இருந்தார்கள். ஒன்றை சொல்ல வேண்டும், அவர்கள் பிறந்த துறையூர் பகுதி மனமில்லா வாழ்க்கை துறையை ஏற்றுக்கொண்டவர். தொட்டியருக்கு பக்கத்துல ஏலூர்பட்டி ஐயா ராமசாமி ஆசிரியர். ஆனால் அவர்கள் இப்போது இருப்பதெல்லாம் மன்னிச்சநல்லூர். அந்த அளவுக்கு அவர்கள் இந்த மூன்று ஒன்றியங்களை சேர்ந்து இந்த பகுதியிலிருந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இங்கே வந்திருக்கக்கூடிய அம்மா குழந்தை தெரசா தேவசகாயத்தினுடைய மருமகள், மிகப்பெரிய பக்திமானாக இருந்தவர். வாழ்க்கை அவர்களை பக்குவப்படுத்தி இந்த கழகத்தில் சேர்ந்து இன்னைக்கு மாவட்ட மகளிர் பாசனுடைய தலைவராக இருக்கின்றார். ஒவ்வொருவரை பற்றி ஏராளமான விஷயங்களை நாம் சொல்லலாம். அங்கே அடுத்தது இங்கே லீலாவை பற்றி சொல்வோமேயானால் லீலாவுடைய தந்தை சரவணன், அவர் மஞ்சத்தெருவை சேர்ந்தவர். காட்டூரில் இருந்து வீடு வாங்கி காட்டூரில் இருந்தார். அவர் இருக்கும் பொழுது சட்டஎதிர்ப்பு போராட்டத்திலே ஜெயிலுக்கு போய், ஜெயிலில் கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்தார்கள். அப்போ பெருளத்தூர் சிதம்பரமும் அங்க இருந்தார்கள். பெருளத்தூர் சிதம்பரம் என்ன செஞ்சார்னா, நான் திருமணம் செய்தால், அப்போ அவர் திருமணம் செய்யாதவர், தவறிட்டு திருமணமானவர், நான் திருமணம் செய்த ஒரு தாழ்த்தப்பட்ட பொண்ணை தான் கட்டிக்கிறேன் என்று வைராக்கியமா இருந்தார். அப்பொழுது அங்கே இருந்த சௌரி சொன்னால், எனக்கு ரெண்டு மகன் இருக்காங்க, நீ கட்டிக்கிறேன்னாங்க. அப்படி அவருடைய மகள் லீலாவை தான் சிதம்பரம் அவர்கள் ஜாதி மறுப்பு மட்டும் இல்லாமல் மத மறுப்பு அந்த அளவுக்கு அவர் திருமணம் செய்தவர். அம்மா இங்கே ரெஜினா மேரி வந்திருக்காங்க. அவங்களும் லால்குடியை சேர்ந்தவங்க தான். அவங்க திருச்சியில இருக்காங்க நினைக்காதீங்க, பக்கத்தில் இருக்க நத்தத்தூரை சேர்ந்தவர்கள். அதே போல அங்கே புதுக்கோட்டையை சேர்ந்த அம்மா தேன்மொழி வந்திருக்காங்க, இந்திரா காந்தி வந்திருக்காங்க. ஆகவே இவர்கள் எல்லாத்தையும் நான் ஒட்டு சேர்த்து பாராட்டுவதற்காக அம்மா இங்கே பள்ளியினுடைய முதல்வர் வந்திருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் அறிமுகப்படுத்துவதற்காக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் வந்திருக்கின்றார்கள். அதே போல இவர்களுக்கெல்லாம் நேரிலே பேச்சு சென்றது பலரையும் பல சூழ்நிலை நன்கு அறிந்து புத்தகமாக வெளியிட்ட ஐயா உருவம் வந்திருக்கின்றார்கள். திராவிட கழகத்துடைய கொள்கை பிரச்சாரம் செய்வதற்காக தேவ நர்மதா அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் முதலிலே நான் நன்றி கலந்த வணக்கத்தை தலைமை உரையாக கொண்டு அடுத்து தொடர்ந்து நிகழ்ச்சியை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.